அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை அஷ்டமி. மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்தமி திதி இருக்கு. பின்பு அஷ்டமி திதி இருக்கு. சப்தமி அஷ்டமி ரெண்டு திதிகளுமே பாத்தீங்கன்னா வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியாக இருக்கு. அதே போல மறுநாள் சனிக்கிழமையும் அஷ்டமி திதி இருக்கு. நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த இரண்டு நாளுமே நீங்க செஞ்சீங்க அப்படின்னா தீராத மனக்குழப்பங்கள் தீரும். தீராத வியாதி, யாருக்காவது உங்க வீட்டுல அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, ஆனா ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணிட்டோம், உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆனா அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த பரிகாரத்தை தவறாம செய்யுங்க. அந்த மாதிரி எங்க குடும்பத்துல ஒத்துமையே இல்லைங்க, அடிக்கடி சண்டை வருது, எதற்கெடுத்தாலும் சண்டை வருது, ஒரே போராட்டமா இருக்கு, யாராவது ஒருத்தர் அடிக்கடி அழுற மாதிரி சூழ்நிலை வருது, அடிக்கடி எங்க வீட்டுல அழுகை சத்தம் கேக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை இந்த அஷ்டமி நாள்ல தவறாம செய்யுங்க. அடுத்த பதிவு வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் முறை பற்றி நம்ம சேனலை நான் பதிவு செய்யறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. புனித நதிகள்ல நீராடுறது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்பெல்லாம் வந்து அதுக்கு சாத்தியம் கிடையாது. முன்னாடிலாம் வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இதை மாதிரி நாட்கள்ல கடல்ல நீராடுறது, இல்ல அப்படின்னா கங்கா தீர்த்தம் வச்சிருப்பாங்க, அந்த தண்ணீரை வந்து வீட்டுல குளிக்கிற தண்ணீர்ல கலந்து குளிப்பாங்க, இத மாதிரி செய்வாங்க. இப்ப அதற்கெல்லாம் சாத்தியமே இல்லை. அதனாலதான் இந்த எளிமையான தாந்திரிக முறைகள்லாம் பின்பற்ற சொல்றோம். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரை டம்ளருக்கும் குறைவா பால் எடுத்துக்கோங்க. அந்த பாலுல அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சின்ன டம்ளருக்கு எடுங்க, ரொம்ப பெரிய டம்ளர்லாம் எடுக்க வேண்டாம். ஒரு இருபத்தஞ்சு எம்எல் பால் எடுத்துக்கோங்க. அதுல மீதி வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுல நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒன்பது மிளகுகளை போடணும். போட்டு குறைந்தது பதினெட்டு நிமிடங்கள் அந்த மிளகுகள் அந்த பாலும் தண்ணீரும் கலந்த கலவையில வந்து நல்லா ஊறணும். நான் பாலை காய்ச்சிட்டேங்க, யூஸ் பண்ணலாமா? நான் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. பசும்பால் கிடைக்கல, பாக்கெட் பால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்த மட்டும் மாதவிலக்கா இருக்கிறவங்க கூட தாராளமா செஞ்சுக்கலாம். இப்ப பாலும் தண்ணீரும் வந்து சரிபாதி எடுத்தாச்சு. அதுல மிளகுகளை போட்டு ஊற வச்சு அந்த பாலை பதினெட்டு நிமிடங்கள் கழிச்சு முதல்ல கொஞ்சம் உங்க உள்ளங்கையில எடுத்து தலையில வச்சுட்டு அதன் பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த பாலை தண்ணீர்ல கலந்து குளிங்க. அந்த மிளகை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு யாராவது வந்து செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இத மாதிரி விஷயங்களை உங்களுக்கு செஞ்சிருந்தாங்கன்னா கூட அதனுடைய பாதிப்புகள் கூட நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கிறது உங்களால கண்கூடாக உணர முடியும். இப்ப நான் சொன்னது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.